இன்னைக்கு நான் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கிறேன். என் மவன் செத்து எத்தனை இதில் மீறி சொன்ன நாம என்ன
இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட ஒரு ஆள், இந்தாண்ட ஒரு ஆள் ஏறி இது மேலே ஏறி நின்றுக்குவாங்க. நின்று இங்கே ஒரு ஆள் அடிக்கும்
இல்லை ஒன்றும் இல்லை, திங்காத போட்டு மெரி மெரி மெரிச்சு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு காடு காடாக சுற்றி கடைசியில் எங்களுக்கு எந்த பாகுபடியும் இல்லை.
பண்ணுவாங்க. பொம்பளைங்களையும் கெடுத்துருக்குறாங்க. சும்மா நம்ம வந்து அதையும் சொல்லக்கூடாது. Karnataka க்காரர் தான் அதிகமாக கெடுத்ததே பொம்பளைங்களை.
சரி போட்டுட்டு சொல்கிறாங்க ஐயா, நாங்களாம் கொஞ்சம் வந்து ஒரு ரூபா நான் திங்க கிடையாது. நான்
உங்களை மாதிரி வந்து இப்ப எத்தனாயிரம் பேர் எவ்வளவு பேர் பாதிச்சிருப்பாங்க,
யா கணக்கில்லாத பாதிச்சிருக்காங்க.
கால் வலி ஒரு ரூபா புள்ளி களம்பட்டு தான் இப்போ ஊர் மேலே திங்கிற மாதிரி காயை ஓடிட்டு இருக்கிற ஐயா.
கணக்கு வழக்கெல்லாம் பாதிச்சிருப்பாங்க.
நாங்களாம் ஒரு 10 ரூபா.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். காட்ராஜா Veerappan அவர்கள் வாழ்ந்த போது சிறப்பு அதிரடிப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிறப்பு அதிரடிப்படை இந்த கொளத்தூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்கள், அதை தாண்டி ஏராளமான இந்த மலை ஓரங்களில் வாழக்கூடிய கிராம மக்களை வந்து ஏகப்பட்ட சித்திரவதைகள் செஞ்சாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அதில் மிகவும் கொடுமையாக நிறைய பேர் பாதிச்சிருக்காங்க. அந்த சிறப்பு அதிரடிப்படை செய்த கொடுமைகளை வந்து இப்போ ஐயா வந்து பெருமாள் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செஞ்சு காட்டுறாரு. என்னெல்லாம் நம்மளை பண்ணனாங்க அப்படிங்கிறத வந்து லைவாக செய்யறாரு. வாங்க இவரை நம்ம பார்க்கலாம். ஐயா, உங்களுக்கு எந்த மாதிரிலாம் அந்த காலகட்டங்களில் வந்து அதிரடிப்படை சித்திரவதை செஞ்சு?
ஐயா எங்களை கூட்டிகிட்டு போய் இப்படி செவுத்துக்கு உட்கார வச்சுக்குவாங்க. இந்தாண்ட இப்படி செவுரு இந்தாண்ட வரணும், இந்தாண்ட ஒரு ஆள், இந்தாண்ட ஒரு ஆள் ஏறி இது மேலே ஏறி நின்றுக்குவாங்க. நின்று இங்கே ஒரு ஆள் அடிக்கும், இந்தாண்ட ஒரு சப்பையில் அடிக்குவாங்க, இந்தாண்ட ஒரு சப்பையில் அடிக்குவாங்க. அப்புறம் இங்கே ஒரு ஆள், இந்தாண்ட ஒரு பக்கம் ஒரு ஆள், இந்தாண்ட ஒரு ஆள் இந்த காலை அடிக்குவாங்க. முட்டி முட்டியா முட்டி முட்டியா கடவுளே மாயவா அப்பா ஆயா அம்மான்னு கத்தனா கூட அடிச்சுக்கிட்டே இருக்குவாங்க. அவங்களாம் போதையை போட்டு அவங்களாம் பிள்ளை பெத்தாங்களா பெக்கிலேயே தெரியல. அப்படிலாம் அடித்து அடி அடி அடித்து கீழே போட்டுருவாங்க. போட்டதுக்கு மறுநாள் போயிடுறாங்களா, போட்டு அப்புறம் கிடக்குறாண்டான்னு விட்டுட்டு போகிறாங்க. திருப்பி இன்னொரு பார்ட்டிக்கு வராங்க. இன்னொரு பார்ட்டி வந்தால் இன்னொரு பார்ட்டி டேய் நான் கொஞ்சம் விசாரிக்கிறேன்னு வருவாங்க. அவங்களும் சேர்ந்துட்டு குக்கு குக்குன்னு குக்குவாங்க, அடி அடின்னு அடிக்குவாங்க. ஒரே அடிக்காத அதுக்கும் பிறகு தான் அதில் ஒரு மவராசன் நல்லவனும் இருக்கிறான். அவன் ஏய் எதாப்பா அவன் உண்மை தானே, இந்த உண்மையை சொல்ல மாட்டான்டா, ஏன்டா அப்படி போட்டு குக்குன்னு ஒரு மவராசன் பாய் சாருன்னு ஒருத்தர் இருந்தார். அவரு ராமலிங்கம் போட்டு அடி மிரட்டுவாங்க. அவன் போன விட்டு போய் அவங்க அங்கே உட்காந்துக்கிட்டே அழுதுகிட்டே கடந்து அப்படியே தோரம் வந்து கால் இருந்தாலும் வீங்கி போயிடும்.
சரி, இதெல்லாம் உங்களை வந்து எங்க அடிச்ச இடம் இது? எங்க
அது மேட்டூர் ஐபியில், அந்த மேட்டூரில் அந்த பள்ளிக்கூடத்தில் தாங்க.
அந்த மேட்டூர் ஐபின்னு வந்து பள்ளிக்கூடம் இருக்குதான். இப்போ இதே மாதிரி மாதேஸ்வரன் மலையில ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ ஆ
இப்போ இது சொல்ல போனா அந்த மேட்டூர்ல இருக்கக்கூடியது அது ஒரு ஒர்க் ஷாப் தான். அது அதுவும் சொல்ல போனா அடிச்சு சித்திரவதை பண்ணக்கூடிய ஒரு ஒர்க் ஷாப்.
ஆமாம். ஆ
அதே மாதிரி மாதேஸ்வரன் மலையில ஒரு ஒர்க் ஷாப் இருந்துச்சுனாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி உங்களை சித்திரவதை பண்ணணும்டா.
அது அப்புறம் கரண்ட் விடுவாங்க.
அது எங்க இங்கேயும் கரண்ட் விட்டாங்களா?
இங்கே கரண்ட் விடலைங்க, சும்மா எப்படி பைய வைக்கக்கூடாது.
மேட்டூர்ல வந்து கரண்ட் விட கிடையாது.
மேட்டூரில் கரண்ட் விடல, Karnataka வில் தான் கரண்ட் விடுது. இங்கே அடித்தான் மரணடி அடித்தான் கொடுக்குவாங்க.
அடி மரணம் அடி.
பட்டார் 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 வரவன்லாம் அடிக்குவான். நினச்சவன் வருவான், வரந்தான் செச்சோட்டு பையனாக இருக்குவான். அவன் கூட வந்து பொட்டே பொட்டேன்னு அடிக்குவாங்க. ஏன்டா உனக்கு Veerappan தெரியாது, Veerappan உக்கு சொந்தக்காரன்டா சொந்தக்காரன், எந்த சொந்தக்காரன்னு நாம
உரிமை ஆணையம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தேசிய மனித உரிமை ஆணையம் மூலமாக நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா பண உதவிகள்லாம் செஞ்சிருக்காங்க. இதுல குறிப்பா இப்போ வந்து 3,80,00,000 ரூபா இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. வாழ்ந்த வீரப்பனார் வாழ்ந்த காலகட்டங்களில் இந்த சிறப்பு அதிரடிப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிறப்பு அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளமான பேர். இதில் குறிப்பிட்ட ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே இதில் பணம் வந்துட்டு இருக்கு. இதில் முழுமையாக நிறைய பேர் பாதித்தவங்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு பணமும் வரல. இப்போ அப்படி பணம் வராத ஒரு நண்பரை தான் நம்ம பார்த்து இன்னைக்கு நம்ம சந்திச்சிருக்கோங்க. இவர் ஏராளமான சித்திரவதைக்கு ஆளாகி அதுக்கு பிறகுதான் வந்திருக்காரு. இப்போ அவர்கிட்ட கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஆனா வணக்கம் ஐயா.
ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா?
பெருமாளுங்க, கருங்கலூருங்க.
என்ன ஊருங்க ஐயா? சரிங்க, வீரப்பனாருடைய காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த மாதிரி பாதிச்சிங்க, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
அது எந்த மாதிரினா, நாங்கள் ஓட்டில் இருந்தோங்க. ஓட்டில் இருந்தும் யாரா வந்து இந்த Veerappan உக்கு பத்தியம் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்ததுமே கரெக்டாக வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் அடி அடின்னு அடிக்கிறாங்க. சொல்கிறேன் Veerappan உக்கு தெரியும் தெரியும்னு. ஐயா எனக்கு Veerappan தெரியும் தெரியாது, நான் போக முடியல ஒன்றும் இல்லை ஐயா அப்படின்னு சொன்னோம். சொன்னாலும் விடமாட்டுக்கிறாங்க. அடி அடின்னு அடித்து கொண்டு போய் சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி Veerappan ஐ பிடிச்சி கொடுக்குறியாடா, இல்லைன்னா உன்னை கொன்று விடுவோன்னாங்க. Veerappan ஐ நான் இருந்து கண்டா சொல்கிறேன் ஐயா அப்படின்னு அவங்க கஷ்டத்துலேயே போயிட்டு இருக்கிறாங்க. அந்த மலைக்கு இந்த மலைக்கு கூட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தன் இந்த மலைக்கு போவாங்க, அது அந்த மலையில் போய் ஒரு நாளைக்கு போய் போய் தங்கில் இருக்கணும், அந்த மலையில் போய் இப்படியே கூட்டிக்கிட்டே வருஷமெல்லாம் இருந்துவிட்டு எங்களுக்கு 10 ரூபா கொடுக்க கிடையாது. நாங்கள் ஏதாவது அவங்களால சொத்தனா இதுதான் பயமாக்குது. Veerappan நான் இதில் வேறு நாங்களாம் கடைசி மானு மாதிரி அவங்க இடுறாங்க. ஏதாவது ஒன்றுன்னா இட்டு விடுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு அவங்களாலேயே சொன்னப்படிலாம் கேட்டுக்கிட்டு 17 வருஷமாக அவங்கக்கிட்டே தான் இருந்தேங்க. இருந்து திருப்பி கூப்பிட்ட நேரம் அவங்க போகணும். நாங்கள் அங்கே வீட்டுக்கே வந்தால் கூட கூப்பிட்ட நேரம் வந்து போடான்னா வா, அங்கே போகணுமுன்னா அங்கே போய் ஆகணும். நாங்கள் போயிட்டு அங்கே கூட்டிகிட்டு போகிறதாவுக்கு போகணும். சின்ன மலைக்கு போகணுமா சின்ன மலைக்கு, கத்திரி மலைக்கு போகணுமா கத்திரி மலைக்கு, போத மலைக்கு போகணும்னா நடறான்னா நடக்கணும். நாங்கள் முன்ன போனால் தான் நாங்கள் அவங்க பின்னாடி வருவாங்க. அங்கே போய் கூட அவங்க எல்லாம் படுத்து உக்காந்து இருந்தால் கூட நாங்கள் முழிச்சிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டாங்க. கொஞ்சம் அடியாக அடித்தாங்க. எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அலங்காட்டில் கூட அடி அடின்னு அடித்தாங்க. ஏன்டா Veerappan தெரியாது, ஏன்டா Veerappan தெரியாது, உனக்கு சொந்தக்காரனா? எனக்கு பாவமோ புண்ணியமோ சொந்தக்காரல. நான் ஒரு ரூபா நான் வாங்கியிருந்தேங்க கிடையாது. சும்மா இப்படி வாயால் சொன்னதாங்க ஐயா. எத்தனை அடி எத்தனை மேச காலை நிற்கிறதுக்கு நேரம் இல்லைங்க. அதான் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தாங்க. ரெண்டு கையும் பிடிச்சி கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ சத்து குறைய குறைய என்னால் முடியல அம்மா. எல்லாம் அதெல்லாம் சொன்ன எதோ நடக்கிறதெல்லாம்
இப்போ மலை மலையாக உங்களை கூட்டிகிட்டு தெரிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து அதிரடிப்படை வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட சித்திரவதையெல்லாம் பண்ணிட்டாங்க. 17 ஆண்டுகள் வந்து அந்த அதிரடிப்படையோடய நீங்கள் வந்து பணிபுரிஞ்சுட்டு உங்களுக்கு இடையில வந்து அதிரடிப்படை மூலமாக உங்களுக்கு ஏதாவது பணம் வந்து உதவிகள் ஏதாவது செஞ்சாங்களா?
கொடுக்குறேன் கொடுக்குன்னு ஒரு ரூபா கூட கொடுக்க கிடையாது. 10 பைசா கொடுக்கல. எல்லாம் வாங்கி தரணும் தன்னா எங்களுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு Veerappan சத்தை விட்டு உனக்கு தாரண்டா அங்கே அங்கே நாங்கள் கடைசியில் Veerappan சத்தை விட்டு சும்மாவே எங்களை அனாமத்தான் விட்டுட்டாங்க.
போயிட்டீங்க. இப்போ அனாமத்தை சொல்ல போனால் உங்களுக்கு அதிரடிப்படை மூலமாக எந்த ஒரு பணமும் வரல.
எந்த பணமும் இல்லை,
சரி, நிறைய சித்திரவதைக்கு ஆளாயிட்டுன்னு சொல்றீங்க. இப்போ மனித உரிமை கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய பணம் வந்து நிறைய பேத்துக்கு அப்போ அந்த காலகட்டங்களில் உதவி இருக்காங்க. இப்போ வந்து 3,80,00,000 ரூபா வந்திருக்கு. போன டைமிங்கில் ஏதோ உங்களுக்கு அந்த மாதிரி மனித உரிமை கமிஷன் மூலமா ஏதோ உங்களுக்கு பணம் வந்தது உண்டா?
எதுவுமே வரலைங்க. அது 10 தகம் கொண்டு போய் அங்கே அங்கே மதுரையில் கூட்டிகிட்டு போய் அந்த அருள்தாச்சின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கூட்டிக்கிட்டு டூருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி ஒரேடி அந்த அதிரடி படையில் காணாத கூட நம்ம போய் அங்கே குடிச்சிட்டு வந்துக்கிறோம் மதுரையில்.
எங்க?
அவர் தேய்ச்சி மனிதர்களில் டூர் வண்டியிலேயே போய் போய் அவரை கூட்டிகிட்டு போய் அவன் அந்த முருகன் அவெல்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே கொடுத்து உனக்கு வாங்கி தரமாமா வாங்கி தரமாமான்னு சொல்லி ஒரு ரூபா கூட எனக்கு வாங்கியும் கொடுக்கல, செய்யவும் இல்லை.
எங்க தேசிய மனித உரிமை ஆணையத்திலையா? ம்.
Veerappan சேர்த்து கூட இப்போ இத்தனை வருஷம் போச்சு, அது எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். எனக்கு எந்த பாவ புண்ணியமும் இல்லை.
சரிங்க, உங்களை மாதிரி வந்து இப்போ எத்தனாயிரம் பேர் எவ்வளோ பேர் பாதிச்சிருப்பாங்க,
கணக்கில்லாத பாதிச்சிருக்காங்க.
கணக்கு வழக்கெல்லாம் பாதிச்சிருப்பாங்க. இப்போ குறிப்பா வந்து அதில் பணம் வாங்கினவங்க கூட யார் அவங்க அதில்?
பாரு, இங்கே ஒரு பணம் வாங்கினவங்க எங்கள் வீட்டாண்ட 2 பேர் இருக்கிறாங்க.
ஆ
கருங்கலூரில் ஒரு 5-6 டிக்கெட் இருக்குது.
ஆ
மீதி எல்லாம் அங்கங்கே அங்கங்கே வெளியில்
வெளியில சொல்ல போனா இந்த 89 பேர் தான் பாதிச்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவும் கடுமையா பாதிச்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் இருப்பாங்க? ம்.
பள்ளியே இருக்குவாங்க. அதான் நான் கணக்கு வழக்கெல்லாம் கிடையாதுங்க.
கணக்கு வழக்கே தெரியாது. ஆ ஆ
போன பக்கம் பிடிக்குவாங்க, போன பக்கம் இது பண்ணுவாங்க. பொம்பளைங்களையும் கெடுத்துருக்குறாங்க.
ம்
சும்மா நம்ம வந்து அதையும் சொல்லக்கூடாது. Karnataka க்காரர் தான் அதிகமாக கெடுத்ததே பொம்பளைங்களை.
ம்
எத்தனை அதெல்லாம் சொன்னால் நாங்களாம் அதை கடவுள் பாரு செருப்பு போட்டுட்டு சொல்கிறாங்க ஐயா.
ம்
நாங்களாம் கொஞ்சம் வந்து ஒரு ரூபா நான் திங்க கிடையாது.
ம்
நான் இன்னைக்கு கால் வலி ஒரு ரூபா புள்ளி களம்பட்டு தான் இப்போ ஊர் மேலே திங்கிற மாதிரி காயை ஓடிட்டு இருக்கிறேன் ஐயா.
ம்
நாங்களாம் ஒரு 10 ரூபா அதில் திங்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. திங்காத போட்டு மெரி மெரி மெரிச்சு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு காடு காடாக சுற்றி கடைசியில் எங்களுக்கு எந்த பாவனியும் இல்லை.
ம்
இன்றைக்கி நான் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கிறேன். என் மவன் செத்து எத்தனை இதில் மீறி சொன்னால் நம்ம என்ன பண்ணுறது கடவுளே. இந்த ஆண்டவன் எல்லாத்துக்கும் நான் படாத படுபட்டு Veerappan போய் நான் கையேந்தி ஒரு 5000 10,000 வாங்கி தின்னுனா கூட சந்தோஷப்பட்டேன். போய் எடுத்தனத்துக்கு குரங்கு காட்டுற மாதிரி காட்டுவாங்க. தேய்ச்சி ஓட்டு போலீஸ்காரர் வந்தால் கூட அங்கேருந்து வாங்க, டேய் வாடா, கையெடுத்துட்டு கும்பிட்டு போய் உக்காருவோம். உக்காரானா உக்காருன்னு எந்திரானா எடுத்துட்டு அப்படிலாம் சித்திரவாதம் பண்ணாங்க. Veerappan சத்தத்துக்கும் போகிறேன்னா நாங்கள் அதுக்கும் போகிற Veerappan பிடிச்சாடா உங்களுக்கு ஆளுக்கு 5-5 லட்சம் கொடுக்குறேன்னா அப்படின்னாங்க. சரின்னு நாங்கள் அதை கூட Veerappan மறந்து வச்சு கூட கொண்டாங்க. அது கூட எங்களுக்கு தெரியும். அதை சொல்லிவிட்டு உங்களை கொண்டு விடுவோண்டா. நாங்கள் அதை கூட சொல்லலை. உங்களுக்கு 5 லட்சம் கொடுக்குறேன்னா ஒரு ரூபா கிடையாது.
ம். சரி, இப்போ சதாசிவம் கமிஷன்ல வந்து 3,80,00,000 வந்திருக்கு. இப்போ இந்த அந்த அந்த அமௌண்ட்லேருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
எதா எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் கொடுங்க.
ம்
இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்களே அதே மாதிரி எனக்கும் ஒரு உதவி கொடுங்க, உதவி செய்யுங்க.
ம் ம்
நானும் ஒரு இல்லை ஒன்றும் இல்லாத ஆள். ஏதோ நானும் ஒரு 1000 மானில் ஒரு ஒண்டிப்பட்ட மானு மாதிரி நான் ஈடுத்துன்னு கொஞ்சம் அடி எல்லாத்தோட அதிகமாக அடித்தது என்ன தான்.
ம்
இந்த கால் நான் சொன்னால் கூட என்னை கூட்டிகிட்டு போய் ஊருக்காரே கொண்டாந்து ஒப்படைச்சாங்க.
ம் இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களை பண்ணது உண்மையா பொய்யாங்கிறத ஊர்ல கூட வந்து விசாரிச்சு பாருங்க.
விசாரிச்சு கொடுங்க.
விசாரிச்சு பார்த்துட்டு கூட எனக்கு அந்த அமௌண்ட் ஏதாவது கொடுங்க, நான் வாழ்றதுக்கு வழி இல்லை.
அந்த கடை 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 கடையாக கேளுங்க.
ம்.
கடைக்கார அதுவும் என்னை பிடிச்சிட்டு வந்து தொலைவுறாங்க, சட்டி பானையெல்லாம் உடைக்கிறாங்க. நான் போய் சர்ச்சு வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சு, சர்ச்சு வீட்டு வீட்டில் போய் பூந்துக்கிட்டோம். பூந்து ஒட்டி கூட அப்போ ஓடி ஒளிஞ்சிக்கிட்டோம். அப்போ தங்கபாலுன்னு ஒருத்தர் எம்பி, அவர் எம்பியாக இருக்கும்போது என்ன பண்ணோம், ஓடி ஒளிஞ்சிக்கிட்டோம். ஏ பொழுதாகிறதுக்கெல்லாம் வந்து ஒன்று ஆச்சிரவாள்னு ஒன்று கொண்டு விடுவோம் நாங்கள். எங்கள் ஊருக்காரே எல்லாம் ஒரு 10-30 பேர் கூட்டிகிட்டு போய் ஜாயின் பண்ணாங்க. கூட்டிகிட்டு போய் உண்மையை தான் சொன்னோம். நாங்கள் Veerappan உக்கும் அத்தையும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. ஏதோ நாங்கள் எல்லாம் தெரியும், தெரியாதெல்லாம் சொல்லலை. எல்லாம் போனாங்க. நாங்களும் போய் வந்து ஓட்டாட இருக்கிற ஏதாவது கூலி ரோடு டேக்கெட்டுக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தோம். வேலைக்கு போய்கிட்டு இருக்கும்போது தான் ஒருத்தன் போராமக்காரன் சொல்லி தான் என்னை கொண்டு போய் அடின்னு அடித்து உதச்சி சித்திரவதை பண்ணி, டேய் என்ன நாங்கள் கோப்பட்ட நேரத்துக்கு வரணும், கோப்பட்ட இடத்துக்கு போகணும், எங்களாடியே தானே வரணும்னா போய் மலை மலையாக உக்காந்துக்கிட்டு இருக்குங்க. கஞ்சி இல்லாத சோறு இல்லாத அவங்க கொடுக்குறது தான் ஒரு ரூபா சம்பளம்னு கொடுத்தான்னு சொல்ல சொல்ல அந்த போலீஸ்கார் அவங்க பண்ணின இதெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. கடைசியில் எங்கள் மேலே இது பண்ணுவாங்கன்னு அதை பண்ணா, டேய் Veerappan ஐ பிடிச்சா உங்களுக்கு 5 லட்சம் கொடுக்குறோம், அது 90 லட்சம் கொடுக்குறோம் நாங்கள். எங்களுக்கு 90 கொடுக்கப்பான்னு வேண்டாம், ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்துருந்தா கூட சந்தோஷப்படுவாங்க.
இப்போ இது வரைக்கும் சொல்ல போனால் Tamil Nadu அரசோ இல்லை Karnataka அரசோ உங்களுக்கு 10 பைசா கூட பணம் வழங்குது எந்த இடத்துலையும் வாங்கினதே கிடையாது.
எதுவுமே கிடையாது, வாங்கினும் கிடையாது.
ஆ ஆ.
ஒரு அட்டை மாத்திரம் கொடுத்துக்கிறாங்க,
இந்த அட்டையை வச்சு நீங்கள் வேற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேசிய மனித உரிமை ஆணையத்தில் நீங்கள் போய் மனு கொடுத்துருக்கலாமே.
அதையும் கொடுத்தங்க. அது எல்லாம் கொடுத்துட்டு தான் ஒன்றும் பண்ண, அவங்களுக்கு வேண்டிப்பட்ட ஆளுங்களுக்கு தான் செய்கிறாங்க.
யாருக்கு வேண்டிப்பட்டவங்களுக்கு?
அது அவங்க யார் யார் வேண்டி போயிடுமோ அந்த இப்போ முருகன்றால முருகங்கிட்ட மாத்திரம் ஒரு 100 சகம் போயிருக்குவோம்.
ஆ. ம்.
அவன் அவங்க வீட்டுக்கும் போவாங்க. மனித உரிமை காலத்தில் அங்கே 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 சௌரியாபாளையத்தில் மாத்திரம் ஒரு வாரத்துக்கு ஒரு சகம் போகும்.
ம். ம்.
அப்போ போவான். அப்புறம் அவங்க இந்த அப்படியே வாங்க போகலாம், எங்கள் மதுரைக்கு போகலாம் அப்படின்னுவாங்க. மதுரைக்கும் போவோம்.
ம்.
மதுரைக்கும் வண்டியிலேயே போய் எழுதி எல்லாம் அந்த அப்பா ஒருத்தர் இருந்தார் சதாசிவன்றது அவர் அங்கே மதுரையில் அந்த கம்பெனிலேயே அந்த இதுலேயே கொண்டு போய் கொடுத்தோம்.
ம். நேரடியாக அவரையே பார்த்து கொடுத்துருக்கீங்க.
எல்லாத்தையுமே அங்கே கொண்டு போய் கொடுத்தோம். என்ன ஏதுன்னுமே கண்டுக்கல.
ம்.
அவங்க பார்த்தா அப்புறம் நான் போய் முருகனை கேட்டால், இவரை கேட்டால், அந்த அருள்தாசா உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறோம், இரு பொறு பொறு பொறுன்றாங்க.
ம்.
என்னானுமே கண்ணு இது வரைக்கும் எந்த பாவ புண்ணியமே கிடையாது.
ம். எந்த பாவம் சொல்ல போனால் வீரப்பனார் வாழ்ந்த காலத்தில் வீரப்பனாருடைய சிறப்பு அதிரடிப்படை சொல்லக்கூடிய அந்த சிறப்பு அதிரடிப்படையில் நீங்கள் சித்திரவதைக்கு தான் ஆளானீங்களே தவிர அதிலேருந்து 10 பைசாவுக்கு நாங்கள் வந்து புரியோஜனம்.
ஆ ஆமாம், அது நினச்சா அப்படியே திடீர்னு அப்படியே அழுவாச்சு வருது.
ம்.
இன்னும் கொஞ்சம் சித்திரவதையாக பண்ணும், குரங்கு எப்படி வித்த பழகுவாங்க அப்படி பழகுவாங்க.
ம்.
இன்னைக்கு எங்கள் ஒரு பாவ புண்ணியம் இல்லை, ஒன்றும் இல்லை, வழி இல்லை. இப்போ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறேங்க. ஏதாவது எதாவது மாதிரி நீங்கள் பார்த்து எல்லாம் எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு இது செஞ்சு உதவி செய்யுங்க.
ம். ம். உதவி பண்ணால் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
ம். வந்து ஐயா பெருமாளை தான் நம்ம பார்த்துருக்கோங்க. இவர் வந்து தலையும் பெருமாள்னு சொல்லக்கூடியது. இவர் வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கருங்கலூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் அவர் இருக்காரு. இவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலங்கள வீரப்பனார் வாழ்ந்த காலகட்டங்களில் வந்து வீரப்பனார் தேடுதல் வேட்டையில சிறப்பு அதிரடிப்படை வந்து இவரை வந்து இவர் வீட்டில் இருந்து இவரை பிடிச்சி போயிட்டு வீரப்பனாருடைய நீ முக்கியமான ஆளு, நீ தான் வந்து வீரப்பனாருடைய கூட்டாளின்னு சொல்லிட்டு இவரை அடித்து சித்திரவதை பண்ணி அதன் பிறகு சொல்லப்போனால் அதிரடிப்படையோட சிறப்பு அதிரடிப்படையில் இவரையும் ஒரு இன்ஃபார்மராக மாற்றி 17 ஆண்டுகள் வந்து இவரை சித்திரவதைக்கு தான் ஆளாக்கி வச்சிருக்காங்களே தவிர, ஆனால் இடையில கடைசி காலகட்டங்களில் இவருக்கு வந்து நான் தொகை எதாவது அமௌண்ட் கொடுக்குறேன், நீ வேலை செய்ய வான்னு சொன்னாங்க. வீரப்பனார் இறந்த பிறகு இவருக்கு எந்த ஒரு வகையிலையும் இவருக்கு எந்த ஒரு உதவியும் செய்யலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலங்கள் வந்து கடந்து போக போக இவருடைய மகன் ஒருத்தர் இறந்து அதன் பிறகு இவர் வந்து இப்போ காலெல்லாம் அந்த அந்த காலகட்டங்களில் அடித்த அடி வந்து போலீஸால் அடித்த அடியெல்லாம் இந்த முட்டிலாம் வலிக்குது, என்னால் நடக்க முடியல, என்னால் வாழ வழியே இல்லைங்கிறாரு. இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, சதாசிவம் கமிஷனில் 3 கோடி 80 லட்சம் கொடுத்துருக்கீங்க, எல்லாம் ஏராளமான பேர் வாங்கியிருக்காங்க, நாங்களும் ஏராளமான பேர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களாம் இருந்திருக்குங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு எந்த வகையிலும் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் வழங்கின அந்த பணம் எதுவும் எங்களுக்கு வரல, எங்களுக்கும் கொடுத்து உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இவர் கேட்கிறாரு. அரசு வந்து இவர்கள் மீது இந்த மாதிரி இருக்கக்கூடிய வந்து ஏராளமான பேர் இருக்காங்க. நம்மளுடைய ரீச் தமிழ் சார்பாக இது போல உள்ள ஏராளமான பேரை வந்து கட்டாயம் உங்களுக்கு வந்து நான் காட்ட போறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா உண்மையாலும் இவங்கெல்லாம் பாதிச்சவங்க. இதை வந்து அரசு வந்து நேரடியாக இவங்கெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு கூட கண்டிப்பா இவங்களுக்கு வந்து உதவி செய்யணுங்கிறதா நம்மளுடைய நோக்கம். அந்த நோக்கத்தோட தான் இந்த வீடியோ பதிவை நம்ம எடுத்து போறோங்க. இப்ப அரசுகிட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஏதாவது எங்களுக்கு ஒரு தொகை கொடுத்து ஏதோ ஒரு ஒரு உதவி செய்ய சொல்லுங்களாம் முடியல. இப்போ வழியில் வாழ வழியில் ஏதோ எங்களுக்கும் அவங்களுக்கு கொடுத்த மாதிரி எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு பண்ணி கொடுங்க தான் அரசே கேட்டுக்கிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க, இது வரைக்கும் சிறப்பான நம்ம தகவலை தெரிஞ்சுக்கிட்டுங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி.
வணக்கம்.